ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரியா சூடான காற்றை வந்து மூக்கில் இழுக்கணும். இழுக்க இழுக்க என்ன ஆகும்னா த்ரோட்டுக்கு வந்து அந்த சளி வந்து கலெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த உள்ளே போட்ட தைலம் மெல்ட் ஆகி அந்த சைனஸ் பையில் இருக்கக்கூடிய அந்த திரவத்தை கரைச்சி தொண்டை கொண்டு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரியா வந்து ஒரு 2 or 3 minutes ஒரு த்ரோட்டுக்கு நல்லா கலெக்ட் ஆகிற வரைக்கும் இப்படி வச்சு பண்ணணும். வீட்டில் நீங்கள் ஆவி பிடிக்கிறது எப்படி ஆவி பிடிப்பீங்களோ அப்படி பிடிச்சிக்கலாம். இது கிளினிக் ஸ்ட்ரெச்சுன்றனால நாங்கள் இந்த மணியை கொடுக்குறோம். இப்போ வந்து இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு சிட்டிங் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சிட்டிங்கில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருந்திருக்காரு. 2 மினிட்ஸில் அந்த சளியை போய் காரி துப்பிட்டு வந்துட்டார். இந்த மணியை இன்னும் ஒரு 2 தடவை பண்ணணும். 2 தடவை ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்க பிடிக்க என்ன ஆகும்னா அந்த சூடான காற்றை மூக்கில் இழுத்து வாய் வழியாக விடும்போது அந்த உள்ளே போட்ட அந்த தைலம் வந்து மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகி அந்த சைனஸ் பையில் வந்து ஃபுல்லாக சோறு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். பரவி அங்கே இருக்கிற கழிவுகளை ரிமூவ் பண்ணி த்ரோட்டு கொண்டு வர ஆரம்பிக்கும். த்ரோட்டு கொண்டு வந்தோடனே இப்போ காரி துப்பணும். ஒரு 3 டைம்ஸ் துப்பணும். அதே மாதிரி இந்த ட்ராப்ஸ் போட்ட 2 ஹவர்ஸ்க்கு வந்து மூக்கு சிந்தக்கூடாது. மூக்கு சிந்திட்டிங்கன்னா அந்த தைலம் வெளியே போயிடும்.